Hi guys, welcome to VS Galatta. இன்றைக்கி என்ன விளாகுன்னு பார்த்தீங்கன்னா, நடா டிப்டாப்பாக கிளம்பிட்டான்னு பார்ப்பீங்க. டிப்டாப்பாக கிளம்புனாலே நம்ம எங்கேயாவது ட்ராவலிங் விளாகு தானே கைஸ். ஒரு நிமிஷம் கைஸ். ஓகே, இப்போ நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஆடி 18 கைஸ். அதனால் நம்ம வந்து மேட்டூர் டேம் பக்கமாக அப்படியே போயிட்டு வரலான்னு இருக்கிறோம் கைஸ்.
நானும் லாக் எடுக்கணும் புடிங்கன்னு.
நம்ம கூட யார் யார் வராங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தனு, அவன் வீடியோ எடுக்க மாட்றான்.
நானும் அம்மா.
இது நம்ம ஆயா, இவங்களும் யூடியூப் சேனல் வச்சுருக்கிறாங்க. இவங்களோட யூடியூப் சேனல் பேர் பார்த்தீங்கன்னா டிஎஸ் விளாகர். இது நாங்கள் தான் எல்லாம் சூஸ் பண்ணோம். ஓகே கைஸ், இதுக்கு மேலே வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது உங்கள் விஎஸ் கலாட்டா. அதுக்கு முன்னாடி லைக் பண்ணுங்கள், இங்கே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க கைஸ், வீடியோக்குள்ளே போகலாம். என்ன தனு அவங்க சேனலில் வீடியோ எடுக்கிறதுக்காக இன்ட்ரோ கொடுக்குறா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் தனுஷ்கா. நம்ம இப்போ ஆடி பண்ணதுக்கு கிளம்ப போகிறோம்.
ஹாய் கைஸ்,
பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளார போகலாம்.
இவங்களோட சேனல் நேம் பார்த்தீங்கன்னா ஏடி கலாட்டாஸ். இந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க மறக்காமல். நம்ம பாட்டி சேனல் சப்ஸ்கிரைப். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாரும் கிளம்ப ரெடி ஆகிட்டு இருக்கோம். நம்ம இன்டெலிஜென்ட் பாட்டி
கீழே போட்டு கீழே எடுத்து அதை எடுத்து வச்சிரு.
பார்த்தீங்கன்னா ஸ்நாக்ஸ் எடுத்துகிட்டு இருக்காங்க. நம்ம பாட்டி ஸ்நாக்ஸ்னால் உயிரே விட்டுருவாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா நான் எங்கள் மாமாவை காட்டுறேன், வெயிட் பண்ணுங்கள், அவங்க ரெடி ஆகிட்டு இருக்காங்க. இது வந்து எங்கள் மாமாவோட கடை கைஸ். மறக்காமல் இந்த கடைக்கு வந்துட்டு போங்க கைஸ். இப்போ க்ளோஸ் ஆயிருக்கு, ஏன்னா நாங்கள் கிளம்புறனால. வேறு யார் வராங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மாமா கைஸ். இவங்களோட சேனல் பார்த்தீங்கன்னா சச்சின் தி தமிழரசன் கைஸ். இந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க மறக்காமல் கைஸ். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் எல்லோரும் ஸ்வீட் கார்ன் சாப்பிட்டுட்டு இருக்கோம் கைஸ். இப்போ நாங்கள் வந்துட்டோம் கைஸ். இப்போ பார்த்தீங்கன்னா கைஸ், இங்கே பாருங்கள் நம்ம அத்தை கைஸ். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இருங்க காட்டுறேன். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம ஆதி மாமா, ஏ தனு. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம தனுஷ்கா. அப்புறமா பார்த்தீங்கன்னா நம்ம ஆயா. இப்போதான் கைஸ் மழை வந்து நின்றுருக்கு.
இங்கிலீஷ்ல சொல்லுங்க.
ஏதோ லைட்டாக தூரல் வருது, அதனால நாங்கள் போயிட்டு இருக்கோம்.
345.
அங்கே பார்த்தீங்கன்னா நம்ம தனு வாட்ச் வாங்கியிருக்கா, நானும் வாட்ச் வாங்கியிருக்கேன்.
345.
அந்த வீடியோலாம் எடுக்கல.
345.
இப்படி பார்த்துட்டு வந்து தான் நான் போனை பார்த்துட்டு வந்து தான் காலை விட்டேன் அதுக்குள்ள.
அத்தை சப்பல் கையில் எடுத்து வச்சிட்டு இருக்காங்க. இதான் இன்னும் கன்ஃபார்மாக தெரில.
இருந்தா இருந்தா தரோம். அப்படியே பாரு, அந்த சைஸ் பாரு.
ஏ சப்பல்.
தனு ஆதிக்கு வாங்குறத பார்த்து தனு சப்பல் கேட்குறாங்க கைஸ்.
ஏ சப்பல் சைஸ் 40.
பார்த்தீங்கன்னா பெரியவங்களுக்கு இருந்து சின்னவங்களுக்கு வரைக்கும் எல்லாத்துக்குமே சப்பல் இருக்கு.
ஏ சப்பல் சைஸ்.
பார்த்தீங்கன்னா தனுக்கு எனக்கு எல்லாத்துக்கும் செருப்பு வாங்கியாச்சு. இது பார்த்தீங்கன்னா ஆதிக்கு. அதுக்கப்புறம் இது வந்து பார்த்தீங்கன்னா ஆதிக்கு. இது பார்த்தீங்கன்னா எனக்கு ரஃப்யூஸுக்கு வாங்கணும், ப்ளூ கலர்.
அது இந்தா இந்தாடா.
நாங்க பெரிய பீஸ்.
கைஸ் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது கைஸ். வந்துட்டு இருக்க வழியில் இந்த கடையை பார்த்தா ரொம்ப பசிக்குது, நாங்கள் சாப்பிட்லான்னு வந்தோம் கைஸ்.
பிரியாணி சாப்பிட்டுட்டு இப்போ நாங்கள் சில்லி சிக்கன் சாப்பிட்டுட்டு இருக்கோம். நீங்கள் மேட்டூர் வந்து அதை ட்ரை பண்ணி பாருங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் பாருங்க கைஸ். அதுக்கு நீங்கள் எனக்கு பாதி சாப்பிட்டுட்டா கைஸ்.
நாங்க இப்ப பிரியாணி கடைக்கு வந்திருக்கோம். தப்பு.
ஹாய் கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பிட்டுட்டோம். சாப்பிட்டது அப்புறமா கிளம்புறோம். இதுதான் கைஸ் இதோட பேர், ஹோட்டலோட பேர் கைஸ். வாங்க கைஸ், அடுத்தது நாங்கள் என்னென்ன வாங்குறோன்னு பார்க்கலாம் கைஸ். கைஸ், வீரபாண்டிய கட்டபொம்மன் சூர்யாக்காக வண்டி வாங்கிருக்கோம் கைஸ். காருக்காக தலைகாணி வாங்கிருக்கோம்.